Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Bigg Boss latest update news என்னன்னா, மிட் வீக் எவிக்ஷனில் வெளியில் போகிற கண்டஸ்டன்ட் யார்? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். Bigg Boss season 8 கிட்டத்தட்ட 90 நாளைக்கு மேலே போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ticket finale task Ryan win பண்ணி அவர் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக உள்ளே போயிட்டார். பேலன்ஸ் இருக்க 7 கண்டஸ்டண்ட்டுமே யாருப்பா அது மிட் வீக் எவிக்ஷனில் வெளியில் போக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு bigg boss ஆடியன்ஸ் எல்லாருமே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல bigg boss வச்ச பாரியா ஒரு ட்விஸ்ட்டு. எலிமினேஷன் ஆகி வெளில போனவங்க எல்லாருமே மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க வச்சு அதில் நல்லா கேம் ப்ளே பண்ணுற 2 பேரை ரீஎன்ட்ரியில் உள்ளே வந்த கண்டஸ்டன்ட் எலிமினேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டு வச்ச பாத்தியா? அங்கே நிற்கிறையா நீ? எலிமினேஷன் ஆகி வெளியில் போன மற்ற கண்டஸ்டன்ட் 8 பேருமே அவங்க எவிக்ஷனுக்கு ரீசனாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ bigg boss வீட்டில் இருக்க அந்த 8 பேர் தான். வெளியில் எவிக்ட் ஆகி போன எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்கும். இவங்களால தான்ப்பா நான் வெளியில் போனேன், இவங்களால தான் மக்கள்கிட்ட என்னோட பேர் கெட்டு போச்சு, அதனால தான் ஓட்டும் குறைஞ்சிது. அப்படி இருக்கும்போது எனக்கு ரீஎன்ட்ரியில் bigg boss வீட்டில் வர வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் சும்மா விட்டுருவேனா அவங்க எல்லாரையும் அப்படின்னு தான் இருக்குது. ரீஎன்ட்ரியில் வந்த எல்லா கண்டஸ்டனும் நடந்துக்கிறது. ரீஎன்ட்ரியில் வந்த தர்ஷா குப்தாவும் சுனிதாவும் மற்ற கண்டஸ்டன் எல்லாருமே வச்சு செய்யும்போது தர்ஷா குப்தா பார்த்தீங்கன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, முத்துக்குமார் தர்ஷா குப்தாவை பற்றி சொன்னது தான். நாங்கள் எல்லாருமே கேம் ப்ளே பண்ண விளாண்டுருக்கோம், ஆனால் தர்ஷா மட்டும் அவள் ஜாலிக்காக தான் இந்த போட்டிக்கு வந்திருக்கா. நாங்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பேர் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் bigg boss வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். ஆனால் அவள் வெறுசா ஜாலிக்காக மட்டும்தான் இந்த bigg boss வீட்டில் கண்டஸ்டண்டாக வந்திருக்கா அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஹேட் ஆகிடுச்சு. வெளியில் போயும் அந்த வார்த்தை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு, நாங்களும் ஒன்றும் சும்மாலாம் வந்துடுறதில்ல, 19 வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். முத்து, நீங்கள் ஃபினான்ஷியல் சைடாக கஷ்டப்பட்டு மேலே வந்துருக்கீங்க. ஆனால் நான் எந்தவித பேக்ரவுண்டும் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டு தான் இப்போ ஒரு ஹீரோயினாக வந்திருக்கேன். அதனால் யாருமே ஜாலியாக வந்தாங்கன்னு சொல்லாதீங்க, அது எனக்கு ரொம்ப ஹேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷா குப்தா ஓப்பனாகவே முத்துக்குமார் பார்த்து சொல்லியிருந்தாங்க. சுனிதா வழக்கம் போல் நீ என்னம்மா பேசுகிற, நீ பேசுகிறதே எனக்கு புரியல அப்படி தான் இருந்துச்சு எல்லா கண்டஸ்டனுக்குமே. அதுலேயுமே அவங்க ப்ரைஸ் பண்ண கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரை தான். ஆனால் இதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாரி சஞ்சனா வந்திருந்தாங்க. சஞ்சனா வந்ததுமே சும்மா புல்லட் ப்ரூஃப் மாதிரி என்னை யார் யாரெல்லாம் சைல்டிஷாக இருக்குன்னு சொன்னீங்க, அவங்க எல்லாருக்குமே நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஆன்சர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஜாக்லினை பார்த்து, நீங்கள் தனியாக விளையாடாமல் ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை வச்சுக்கிட்டு அவங்க மூலயமா தானே நீங்கள் கேம் விளாண்டுட்டு இருக்கீங்க, இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சைல்டிஷாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினுக்கு ஒரு செக்கு வச்சாங்க. அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் தான். அருணை வச்சு செஞ்சு விட்டுருந்தாங்க. நீங்கள் ஹைபர் ஆக்டிவ்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்பவாகவே சைல்டிஷாக தெரியுது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக பிக் பாஸோட முக்கியமான கண்டஸ்டன்ட், அதாவது நம்ம சவுண்டு சௌந்தர்யாவை வச்சு செஞ்சுருந்தாங்க சஞ்சனா. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அம்பி மோடு இருக்குது, அன்னியன் மோடு இருக்குது, ரிசர்வ் மோடு இருக்குது, சைல்டிஷ் மோடு இருக்குது, எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு தெரில அவங்களுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சைல்டிஷாகவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை லெஃப்ட் ரைட்டு வாங்கியிருந்தாங்க சஞ்சனா. அர்ணவோட என்ட்ரி தான் bigg boss வீட்லேயே சும்மா அதகலம் பண்ணிட்டாருன்னே சொல்லணும். வந்த உடனே சும்மா எல்லா கண்டஸ்டண்ட்டுமே லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாரு. என்னதான் மற்ற கண்டஸ்டண்ட்டை அவர் வெளுத்து வாங்கினாலும் அவருக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரை தான் சொல்லியிருந்தார். அடுத்ததா சஞ்சனா கூட சேர்ந்து சிவகுமாரும் என்ட்ரி கொடுத்திருந்தாரு. சிவகுமார் வரும்போதே பப்ளிக்கோட கொஸ்டினை இவர் ரிவ்யூ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டண்ட்டை வாசி காமிச்சார். அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கண்டஸ்டண்ட்டுமே பப்ளிக் கேட்ட கொஸ்டினை வச்சு ரிவ்யூங்கிற பேரில் சும்மா சும்மா அட்டகாசம் பண்ணிட்டாரு. அடுத்ததாக வந்த ரவி என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லா கண்டஸ்டன்ட்டுமே அவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயத்த மட்டும்தான் சொன்னார். மோஸ்ட்லி கண்டஸ்டண்ட்டாக இருக்க பேடு பிஹேவியரை சொல்லவே இல்லை அவர். சௌந்தர்யா நல்லா தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கா, அவள் பிஆர் டீம்லாம் வச்சுக்கல, அவள் கூட அவள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது அவளை நல்ல விதமாக போர்ட்ரேட் பண்ணால் அதை ஒரு பெரிய விஷயமா க்ரியேட் பண்ணி அவளுக்கு எதிராக ஒரு சதி வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இவர் இப்படி ரொம்ப வாசிக்கிறத பார்த்துட்டு bigg boss போதும், வெளியில் நடந்தது சொன்னதை குறைச்சிக்கோங்க, உங்களுக்கான டைம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அவர் வாயை அடைச்சிட்டாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சஞ்சனா விஜய் விஷாலை வச்சு சும்மா லெஃப்ட் ரைட்டு வாங்கினது தான். நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க இங்கே? bigg boss வீடா இது? என்ன வீடு இது? நீ கிட்டத்தட்ட 2 பேருக்கு ஹோப் கொடுத்து அவங்களையே வெளில அனுப்பி வச்சிருக்க. உன்னை வெளியில் எல்லாரும் எப்படி பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா? நீ உன்னை சாக்லேட் பாயின்னு நினச்சிட்டு இருக்க, ஆனால் நீ ப்ளே பாயின்னு எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பிக் பாஸை வீட்டை விட்டு வெளியில் வந்த தர்ஷிகாவுமே அன்சிதாவுமே அதான் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு விஷால் என்ன சொல்கிறாருன்னா, நான் எந்த ஹோப்புமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லும்போது சஞ்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஹோப் கொடுக்கலன்னு சொல்கிற, ஆனால் அவங்க மனசில் அப்படி ஒரு தாட்டு ஏற்படுத்துறதுக்கு நீ ஒரு காரணமாக இருந்த இல்லையா?
இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் எப்படி உன்னை பற்றி அப்படி சொல்லுவாங்க? அதனால் உன்னை பார்க்கவே எனக்கு கேவலமாக இருக்குது. நீ சாக்லேட் பாய் இல்லை, சாக்லேட் பாயெல்லாம் இல்லை, நீ கண்டிப்பாக ஒரு ப்ளே பாய் தான், என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்லையுமே பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் இடத்துல போய் உக்காந்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். என்ன இவர் கொஞ்சம் லேட்டாக புரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷனில் வெளியில் போகிறது கண்டிப்பாக விஜய் விஷாலாக தான் இருக்கும். ஏன்னா ஓட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லோ ஓட்டிங் வாங்கி அவர் தான் லாஸ்ட்டில் இருக்கார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவித்ரா தான் இருக்காங்க. பவித்ராவும் கிட்டத்தட்ட எவிக்ஷன் ஆகிற நிலைமையில தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு எவிக்ட் ஆகிட்டு வெளில போகிறாங்கன்னு. மேலும் பிக் பாஸை பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.